மியூசிக் டைரக்டர் எவ்வளோ தான் அழகாக டியூன் பண்ணாலும் சிங்கர் நல்லா பாடலைன்னா பாட்டு எடுபடாது.
மச்சான பாத்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ளே?
டமால்னு ஓடி வந்து என் காலில் விழுந்தார் ஒருத்தர் ரசிகன். அது பாட்டு நிறுத்திட்டு அவரை எழுப்பி கண்ணிலே நிஜமாக கண்ணிலே தண்ணி ஒழுகுது, என் காலெல்லாம் கண்ணீர்லேயே அலம்பிட்டார் அவர். அதில் பாட்டெல்லாம் நான் மியூசிக் பண்ணேன், அந்த ரீ ரெக்கார்டிங் அதெல்லாம் பாலசுப்ரமணியம் பண்ணியிருக்கேன்.
ஆ ஆர்ஆர்
இந்த வயசில் இந்த குறும்பு தேவையா?
அழகாக இருக்குமா?
அக்கை மூக்கை குப்பை சகப்பு கஸ்தூரி மீனாட்சி தங்கப்பல் காரையா தங்க மகளுக்கும் வாத்தியாரையாவுக்கும் தை மாசம் கல்யாணம் நெல்லு குத்த வாங்கடியோ. மச்சானம் பார்த்தீங்களா?
அப்பா
மச்சான பாத்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ளே? மச்சான பாத்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ளே?
குயிலக்கா கொஞ்சம் நீ பார்த்து சொல்லு, வந்தாரா காணலையே, அவர் வந்தாரா காணலையே.
கல்யாணம் பேசி கண்டாங்கி சேல தந்தாக்கா என்ன மாட்டேன்னு நான் சொல்வேன். கல்யாணம் பேசி கண்டாங்கி சேல தந்தாக்கா என்ன மாட்டேன்னு நான் சொல்வேன். புது மஞ்சள் பூசி பொன்மேடையிட்டு மன்னாதி மன்னன்
மாப்பிள்ளையாக மாப்பிள்ளையாக மாப்பிள்ளையாக.
தலவாழையில போடுங்க, ஊர விருந்துக்கு வர சொல்லுங்க. தலவாழையில போடுங்க, ஊர விருந்துக்கு வர சொல்லுங்க.
பூ போட்ட மஞ்சா ஆடட்டும் கொஞ்சம், வாழ்த்துங்களே
என் குலம் வாழ வாழ்த்துங்களே, மனசார வாழ்த்துங்களே, என் குலம் வாழ வாழ்த்துங்களே.
ஆஹா.
வா வா, ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
ஆஹா வேணாம் நான் சொல்லுவேன், அந்த எக்ஸ்பிரஷன் என்ன அழகா இருக்கு. ஐயோ ஐயோ.
இன்னொரு பாட்டு இருக்குது அதில்.
ஆமாம்,
அடராக்காய் மூக்காய் குப்பாய் சகப்பி கஸ்தூரி மீனாட்சி தங்கப்பல் காரையா தங்க மகளுக்கும் வாத்தியாரையாவுக்கும் தை மாசம் கல்யாணம் நெல்லு குத்த வாங்கடியோ.
பட்டி தொட்டி எல்லாம் இன்றைக்கும் மறக்க முடியாத மறக்க முடியாத பாடல்கள் இன்றைக்கும் என்றைக்கும் எவர்கிரீன் சாங்ஸு.
இந்த மூணு பாட்டு அதில். அந்த ஃபஸ்ட்டு படத்துலேயே நிஜமாக இளையராஜா எங்கேயோ போய் உட்காந்துட்டார்.
முதல் முதலாக நேஷ்னல் அவார்டு வாங்கி கொடுத்த பாடல் வந்து பதினாறு வயது நிலை.
ஆமாம், நேஷ்னல் அவார்டு அவங்க வச்சதே லேட்டு. ஏன்னா சிங்கருக்கு அவார்டு இல்லை கொஞ்ச நாள்.
ஆ சரிங்கம்மா.
அதுக்கப்புறம் சிங்கர் அவார்டு வச்சப்புறம் மேல் வாய்ஸ்க்கு மட்டும்தான் வச்சுருக்காங்க.
ஓ
உப்புக்காரன்ற சினிமாலே மகேந்திர கபூருக்கு கொடுத்தாங்க ஃபஸ்ட்டு நேஷ்னல் அவார்டு. அதுக்கப்புறம் தான் ஃபீமேலு கூட அவங்க கொடுக்க ஆரம்பித்தாங்க.
அச்சா அச்சா அச்சா.
அதில் ஃபஸ்ட்டு யாருக்கு, சுசீலாக்கு நினைக்கிறேன் ஃபஸ்ட்டு நேஷ்னல் அவார்டு ஃபீமேல் வாய்ஸில்.
ம் அறுபத்தெட்டோ.
அதுக்கப்புறம் எனக்கும் முகமது ரஃபிக்கும் ஒரு வாட்டி வந்தது.
ஆஹா, என்னம்மா.
அதான் முகமது ரஃபி நானும் போய் ரெண்டு பேரும் அவர் பாட்டுக்கு அவரும் என் பாட்டுக்கு நானும் வாங்கினோம் அவார்டு.
ஆ ஆ அப்போ சொன்னீங்களா?
அவர் கூட அதான் ஃபஸ்ட் அவார்டு, நேஷ்னல் அவார்டு.
அடக்கடவுளே, சொன்னீங்களா? சின்ன வயசில் நான் உங்கள் பாட்டு எல்லாம் பாடி வளர்ந்தேன்.
ம் ஐயோ எல்லாம் தான் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பாடினோம் எல்லாத்துக்கு முன்னாடியே.
ஆமாம்மா, ஆமாம். அப்போ எல்லாம் நீங்கள் சொல்லும்போது அவர் எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பார்.
ம் ஆமாம்,
Such a legend.
அவர் பாட்டெல்லாம் பாடணும். அப்புறம் பாடி காட்டுறேன் ஒரு பாட்டு எனக்கு இஷ்டமானது.
ஆமாம்மா. இந்த காலேஜ் காம்படிஷன்ஸில் பார்த்தாலும் எல்லாம் எடுத்த உடனே பாடக்கூடிய பாடலும் ஒரே ஒரு பாடல், ஊரு சனம்.
அது வந்து எம்எஸ் விஸ்வநாதனும் இளையராஜா ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண படம்.
ஆஹா ஆஹா, what
அது பாட்டெல்லாம் விஸ்வநாதன் டியூன் பண்ணார், பேக்ரவுண்ட்ஸ் எல்லாம் இளையராஜா பண்ணார்.
அடடா, ஆனரி கம்போசிஷன்.
ரொம்ப நல்ல பாட்டு.
ராஜா ராஜா சார் எடுத்தாலே அந்த பேப்பர் எடுத்தாலே அம்மா பேர் எழுதி தான் அதெல்லாம் நோட்ஸ் எல்லாம் அப்புறம் ஆரம்பிப்பாருன்னு சொல்லிட்டு கங்கை அமரன் அவர்கள் ஒரு வாட்டி சொன்னாரம்மா. அதே அதே டைமில் ரிலீஸ் ஆனதம்மா பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய இந்த பாடல் அடி ஆத்தாடி.
ஆமாம், ரொம்ப ஹிட்டு.
அது
தெலுங்குலே கூட அது அப்படி ஹிட் ஆகி போச்சு. ஒரு வாட்டி தெலுங்கு ப்ரோக்ராம் பண்ணேன் நான்.
ஆமாம்
பண்ணும்போது அது அடி ஆத்தாடி என்ற வேர்டு அரே ஏமைந்தின்னு ஒரு லைனு.
ஆமாம், தெலுங்குல. ஐயோ
அது பாடி அந்த ஹம்மிங் பாடி முடிக்கிறதுக்குள்ளே டமால்னு ஓடி வந்து என் காலில் விழுந்தார் ஒருத்தர் ரசிகன்.
ஆ
அது பாட்டு நிறுத்திட்டு அவரை எழுப்பி கண்ணிலே நிஜமாக கண்ணிலே தண்ணி ஒழுகுது, என் காலெல்லாம் கண்ணீர்லேயே அலம்பிட்டார் அவர். அப்படி அவர் சமாதானப்படுத்தி அனுப்பி அப்புறம்தான் பாடினேன்.
ஆமாம்மா, எவ்வளோ நாதம் என் ஜீவனே.
அவ்வளோ ரசிக்கிறாங்க அந்த பாட்டு. ம்
ஒரு இரண்டு வரிகள் எங்களுக்கு.
நாதம் என் ஜீவன் தான்.
ஆமாம்மா, பல பேர் உங்கள் குரல் தான் ஜீவனாக வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இசையாக இருந்தும் சாதக பறவை நான் தான்.
உண்மை உண்மைம்மா,
இது கடவுள் அனுகிரகத்தில் இருக்கிற வரைக்கும் பாடிக்கொண்டே இருந்தா சந்தோஷம்.
டெஃபினட்டாக டெஃபினட்டாக பாடிக்கிட்டே இருப்பாங்க. என்ன பிச் பாடிட்டு இருக்கீங்க தெரியுமாம்மா? என்ன ஒரிஜினல் ஸ்கேல் பாடுறீங்க நீங்கள்? இதெல்லாம் குழந்தைங்க எல்லாம் இளம் பாடகர்கள் பாடகிகள் தெரிஞ்சுக்கணும். இந்த age of sixty nine seventy இயர்ஸில் நீங்கள் என்ன பிச்சில் ஒரிஜினல்,
செவன்ட்டி டூ இயர்ஸ் இப்போது ஏப்ரல் டுவெண்ட்டி தேர்டுக்கு செவன்ட்டி டூ கம்ப்ளீட் ஆகும்.
ரெண்டு வயசு கம்மியாக சொல்லிட்டேன், சாரிம்மா. அது அந்த ஏஜில் இந்த ஒரிஜினல் ஸ்கேல் பாடுறதுன்றது சாதாரணம் இல்லை. அது இறைவனுடைய கடவுளுடைய ஆசீர்வாத பலம். ஆமாம், மறக்க முடியாத பாடல்களை பாடுங்கம்மா.
பாட பாட பாடணும் போலே தோணும்.
எத்தனை ஒவ்வொரு என்ன ஒரு கம்போசிஷன், என்ன ஒரு காம்பினேஷன்ஸ்.
அவ்வளோ அழகாக எத்தனை வாட்டி பாடினாலும் பாடணும் போலே இருக்கும். சில சாங்ஸு அது அது என்னமோ நீ என்னமாவது சொல்லு mano, நான் ஒன்று சொல்கிறேன்.
அம்மா அம்மா ஆமாம்,
மியூசிக் டைரக்டர் எவ்வளோ தான் அழகாக டியூன் பண்ணாலும் சிங்கர் நல்லா பாடலைன்னா பாட்டு எடுப்படாது.
உண்மைம்மா.
சிங்கருக்குள்ளே இருக்க ஒரு பாட்டு நல்லா எடுப்படணும், பாப்புலர் ஆகணும், நல்லா இருக்குன்னு எல்லோரும் என்ஜாய் பண்ணணும்னா அந்த மாடுலேஷனோட எக்ஸ்பிரஷனோட சிங்கர் பாடினாதான் உண்டு.
ஆமாம், லைஃப் கொடுக்கணும் அதுக்கு.
மனதில் ஓசைகள் தன நானின எதலோ வெண்ணில வெளிகே கண்ணல், இதெல்லாம் அழகாக பாடலைன்னா பாட்டுக்கு பியூட்டி வராது.
ஆஹா, வெண்ணிலா வே அந்த வார்த்தைகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து. ஆமாம்மா, ஆமாம்,
சிங்கர் இம்பார்ட்டண்ட். என்ன பாட்டானாலும் சிங்கர் ரொம்ப இம்பார்ட்டண்ட். புரிஞ்சுக்கிட்டு எவ்ரி சிங்கரு நான் என்ன பாடுறேன் அன்னு புரிஞ்சுக்கிட்டு பாடினா அதுதான் சிங்கர்.
எஸ், அது ஹிட்டு.
நான் சரியாக பாடுறேன்னா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு சிங்கர் பாட்டு பாடினா மாடுலேஷன் கொடுத்துறேன்னா இல்லையா, எக்ஸ்பிரஷன் வரும்.
ஆமாம் ஆமாம்,
ஆ எக்ஸ்பிரஷன் வராது.
ஒன்றுமே இல்லை அதில்.
எக்ஸ்பிரஷன் கொடுக்கணும்.
ஆமாம்,
அந்த எக்ஸ்பிரஷன் வராது. அந்த பாவம் வரணும்னா மாடுலேஷன்
எஸ், பாவம் பாவம் பாவத்தோட பாடினதானே அம்மா பாட்டு.
பாடணும். அது எல்லா சிங்கர்ஸும் புரிஞ்சுக்கிட்டு பாடினா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
உங்கள் கூட மூணு பாஷையில் நான் நிறைய பாடல்கள் பாடுறதுக்கு எனக்கு வாய்ப்புகள் வந்தது.
இந்த வயசில் இந்த குறும்பு தேவையா?
அழகாக இருக்குமா. இப்போது
வயசே போச்சு ரொம்ப, இருந்தாலும் மனசுக்கு வயசாகலை எனக்கு. நான் எப்படின்னா, நான் சினிமா ஃபீல்டுக்கு வரும்போது எனக்கு பத்தொம்பது வயசு.
மனசுக்கு வயசு ஆகுமாம்மா? ம்,
அப்போலேருந்து கண்டினியூஸாக நான் பாடிகிட்டே இருக்கேன். ஒரே டைப் ஆஃப் லைட்டு, ஒரே நாலு சுவர் நடுவில் அப்படியே பாடி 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 எப்போ வயசாச்சுன்னு தெரியல.
எதுக்கு ஆகும் வயசு?
வயசானதே தெரியல எனக்கு. இப்படி இத்தனை வயசு போய் எழுபத்தி ரெண்டு வயசு வருது, எப்போ வயசாச்சுன்னு தெரிய மாட்டேன். இன்னும் அந்த பத்தொன்பது வயசில் நான் எப்படி இருக்கேனோ அதே ஞாபகம்தான்.
அந்த மனசு தான் இருக்குது. அதனால தான் இந்த குரல் இவ்வளவு இனிமையாக வருதம்மா.
படிக்காத மேதை நான்.
படிக்க எதுக்கு தேவைன்னா
ஸ்கூலுக்கு போகல, படிக்கலை, படிப்பு கிடையாது. ஏதோ கடவுள் கொடுத்த கிஃப்ட் இருக்குது, பாடிக்கொண்டே இருக்கேன்.
அது இறைவன் தந்த வரம், வரப்பிரசாதம் இதெல்லாம். ரஹ்மான் அவர்கள், நீங்கள் அற்புதமான பாடல்கள் பாடிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
சங்கம்,
நல்லா பாட்டு.
what a beautiful song. Seventeen languages பாடிருக்கீங்கம்மா.
Seventeen languages, seventeen thousand cinema பாட்டு மட்டும், ப்ரைவேட்டெல்லாம் தனி.
ப்ரைவேட்டெல்லாம் கணக்கு பண்ணால் அது more than thirty forty thousand மேலே இருக்கும்.
அதில்
கணக்கே பண்ண முடியாது, அவ்வளோ பாடிருக்கீங்க.
ம் ஆமாம்.
எங்களுக்காக மலையாளத்தில் ஒரு சின்ன பல்லவி ஏதாவது.
இது வந்து பாபுராஜ் பாபுராஜ் என்ற music director, very great music director.
ah
மலையாளத்தில் எல்லாரும் ரொம்ப நல்லா சாங்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பாபுராஜ் கிட்ட நான் நிறையா பாடிருக்கேன், ரொம்ப நல்ல சாங்ஸு.
ஆமாம் ஆமாம்
ஒவ்வொரு ரெக்கார்டிங் முடிஞ்சதும் அப்போ வந்து தனி ரூம் இல்லை, ஹாலில் தான் வித் ஆர்கெஸ்ட்ரா.
ம் ஆமாம்.
பாடி முடிஞ்சதும் ஹாலுக்குள்ளே ஓடி வருவார், எதிரில் நின்று எப்படி இவ்வளோ நல்லா பாடினீங்கன்னு கேட்பார். ஒவ்வொரு பாட்டுக்கும் நீங்கள் எவ்வளோ நல்லா டியூன் பண்ணுறீங்க, அதனால எனக்கு தெரியாமல் அந்த பாட்டு நல்லா வருது, இன்ஸ்பிரேஷன்னு சொல்லுவேன்.
ஆஹா, ஆமாம், கேள்வி மாதிரியே இருக்கும். நருடா ஓ நருடா அப்படின்னு.
ஆமாம்.
அம்மா, சிங்கர்ஸ் எல்லாம் மியூசிக் பண்ணியிருக்காங்க. அம்மா ஏதாவது படத்துக்கு இசையமைத்திருக்கீங்களா?
ஆ நானும் பண்ணியிருக்கேனே, சில்வர் ஜூபிலி படம்,
அது அப்போ அதை பற்றி சொல்ல வேண்டாமா எங்களுக்கு?
தெலு தெலுங்கு படம், உஷா உஷா கிரண் மூவிஸு, மௌன போராட்டம்.
சொல்லுங்கள் விவரம். ஆமாம். ஐயோ, சில்வர் ஜூப்ளி
ஆமாம், அது தமிழுக்கு டப்பிங் கூட பண்ணாங்க.
என்ன ஹிட்ஸ்.
அதில் பாட்டெல்லாம் நான் மியூசிக் பண்ணேன், அந்த ரீ ரெக்கார்டிங் அதெல்லாம் பாலசுப்ரமணியம் பண்ணியிருக்கார்.
ஆ ஆர்ஆர் மனதோடு மனோவுக்கு இப்போ உங்களால் ஸ்பாட்டில் ஒரு டியூன் லிரிக்கு முடிஞ்சால் நான் எழுதி தரவா, இல்லாட்டி கவிஞர் யாராவது கூப்பிடு?
ம் ஆ லிரிக் நானே எழுதுனேன்.
அடா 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 அடா,
ஆனால் கண்ணா நீ எங்கே நானே எழுதினேன் தெரியுமா, ருசிகண்ட பூனை.
ஐயோ என்ன மாமா அது
ஆமாம், ஸ்க்ரீனில் என் பேர் கூட போட்டாங்க.
சொல்லவே இல்லையம்மா.